அண்மை காலமாக சமூக வலைத்தளங்களிலே நான் பார்க்கிறேன், பெண்களை பற்றியான தவறான புரிதலும் தவறான செயல்பாடுகளும், பெண்களை பற்றி தவறாக பிரசுரிப்பதும், அவர்களை பற்றி அவர்களுடைய பின்புலங்கள், அவர்கள் எப்படியான எந்த ஃபேமிலியிலிருந்து பிறந்தவர்கள், அவர்கள் எப்படியான செயல்பாடுகளை செய்கிறார்கள் என்று சொல்லி அப்படியான விஷயங்களை பிரசுரிப்பதிலே சில ஆட்கள், சில சமூக வலைத்தளங்களை பாவிப்பவர்கள் சந்தோஷம் அனுபவித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இதை பார்க்கின்ற போது சரியான கவலையும் வேதனையுமான விஷயமாக விடயமாக இருக்கின்றது. நான் என் மனதுக்குள்ளேயே நெடுகிலும் ஓடிக்கொண்டிருக்கிற இயேசுநாதருடைய அந்த பைபிள் வசனம் ஒன்று எனக்கு அந்த மனதுக்குள்ளே வந்து கொண்டிருப்பது. அந்த நாட்களிலே இயேசுநாதர்கிட்ட விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை கொண்டு வராங்க. படித்தாக்கள், பரிசேயர், சட்ட வல்லுநர்கள் எல்லாம் சேர்ந்து கொண்டு வராங்க இயேசுநாதர்கிட்ட. இயேசுநாதர்கிட்ட சோதிக்க வேணும், இவர் இவர் என்ன சொல்றார் பார்ப்போம், இந்த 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 விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணுக்கு சரியான சட்ட நடவடிக்கை கொடுக்கிறாரா அல்லது அவரை கல்லால் எறிஞ்சு கொல்ல சொல்லி சொல்றாரா என்று பார்ப்போம்னு சொல்லி சொல்லி கொண்டு வராங்க. சோதிக்கிறதுக்காண்டி கொண்டு வராங்க. ஆனா கொண்டு வந்துட்டு சொல்றாங்க, போதகரே, இந்த பெண் விபச்சாரத்தில் கையும் மையுமா பிடிபட்டிருக்கிறாள், இவளை கல்லால் எறிந்து கல் கொல்ல வேணும் என்பது மோசேயினுடைய சட்டம், அது உமக்கு தெரியாதா? அதுக்கு பிறகு இயேசு என்ன செய்கிறாருன்னு சொல்லி சொன்னா, அப்படியே கீழே தலையிலே தரையிலே கீழே இருந்து தன்னுடைய பாட்டுக்கு எழுதி கொண்டிருக்கிறார், குனிந்து எழுதி கொண்டிருக்கிறார். அந்த பெண் அவரை பக்கத்திலே நின்று கொண்டிருக்கிறார். திருப்ப திருப்ப அவங்க கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க, போதகரே சொல்லும், போதகரே சொல்லும், போதகரே இயேசுவே சொல்லும், இயேசுவே சொல்லும் என்று சொல்லி. இயேசுநாதர் என்ன சொல்றார்? ஏழாவது கட்டத்துல சொல்றார் இயேசுநாதர், உங்களுள் பாவம் இல்லாதவன் முதலில் அவள் மேல் கல்லெறியட்டும். இந்த வசனத்தை கேட்டோன்னா அவங்களுக்கு என்ன செய்வதென்றே தெரியல. அவங்களுக்கு மூத்தவர் தொடங்கி ஒருவர் பின் ஒருவராக அப்படியே எல்லாரும் போயிட்டாங்க விட்டுட்டு. ஒருவரும் அந்த பிள்ளைக்கு மேல கல்லறியலை விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த புள்ளை மட்டும் தனிமையா நிற்கிறாங்க. இப்போ தனிமையா நிற்கும் போது இயேசு சொல்றாரு, ஒரு தரம் இல்லையா அப்படின்னு சொல்லி, ஒருதருக்கு ஒரு தரம் உனக்கு தீர்ப்பிடவில்லையா? ஐயா, ஒரு தரம் எனக்கு என்ன என்னை தீர்ப்பிடவில்லை, நானும் உன்னை தீர்ப்பிடேன், பாவம் செய்யாதே, போய் வா மகளே என்று சொல்லி அனுப்பி விடுகிறார். இன்றைக்கு இயேசுநாதர் அந்த நாளில் செய்தவர்.
அவர் ஒரு கடவுள். கடவுள் அவர் அந்த பெண்ணை விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை கொண்டு வந்த போது அவர் என்ன செய்கிறார்? அவர் அந்த பெண்ணுக்கு இரக்கம் காட்டி அவர்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டவராக அவருடைய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அவளை சில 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 செயல்பாடுகளிலே ஈடுபடுவதற்கும் சில செயல்பாடுகளை போய் விழுவதற்கும் அவளை வீழ்த்தி இருக்கலாம். அவள் வீழ்ந்துட்டாள். அவளை எழுப்பி விடணும். அவளை எழுப்பி விடுறதுக்கான வழிகள், அவளை அன்பு காட்டினார், இரக்கம் காட்டினார், இனிமேல் பாவம் செய்யாதே என்று சொல்லி அனுப்பி விடுறார். எங்களுடைய கலாச்சாரம், எங்களுடைய பண்பாடு, எங்களுடைய சமூகங்களை பார்க்க போனால் அப்படி பாவம் செய்தவனை கொண்டு வந்து உடனே கல்லால் எறிஞ்சு உடனே வச்சு கொல்லணும். இல்லாட்டி அவனை பேப்பரில் போட்டு என்னென்ன பாவங்கள், என்னென்ன இது செய்தவன், என்னென்ன இது செய்தவன் சொல்லி பிரசுரித்து மக்கள் முன்னே அவனை வேதனைப்படுத்தி அதை அப்படி செய்வதிலும் பார்க்க அவனை கொண்டு போடலாம். அப்படி செய்கிறதே ஒரே கொலைதான். ஒருதனுடைய அவன் செய்கிற செயல்பாடுகளை நேரடியாக போய் அவனோட கதைச்சு அவனோட அவனோட சொல்லி அவன் செய்யலைன்னு சொல்லி சொன்னா சட்ட நடவடிக்கை அதை எடுக்கிறது வேறு விஷயம். சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எனக்கு அதிகாரம் இல்லை, தீர்ப்பு வழங்குறதுக்கு எனக்கு அதிகாரம் இல்லை. சட்டம் இருக்குது. சட்டம் சட்டம் தன்னுடைய கடமையை செய்யும், சட்ட நடவடிக்கையை செய்யும். இப்ப சட்டத்திற்கு எதிராக நடக்கிறாருன்னு சொல்லி சொன்னா, அது சமூகத்துக்கு பாதிப்பான சில செயல்பாடுகளை செய்கிறாருன்னு சொல்லி சொன்னா சட்டம் தானாக சட்டம் எடுக்கும். எனக்கு அதிகாரம் இல்லை இப்ப சட்ட நடவடிக்கை எடு எடுக்கிறதுக்கும் தீர்ப்பு வழங்குறதுக்கும் தீர்ப்பு கொடுக்கறதுக்கும் அதிகாரம் இல்லை, அதிகாரம் இல்லை, ஒருவருக்கும் அதிகாரம் இல்லை தீர்ப்பு வழங்குறது. நேரடியா போய் ஒரு சகோதர மனப்பான்மையோட போய் நேரடியா போய் கதைக்கும் போது கட்டாயமாக ஏற்றுக்கொள்ளுவாங்க. மனுஷன் மனம் மாறக்கூடியவன், மறந்திரு மனம் திருந்தக்கூடிய, அதிலிருந்து விடுபட்டு வரக்கூடியவன். சில வேளைகள் யாரும் சொல்ல முடியாமல் இருந்திருக்கலாம். சில ஆட்கள் சொல்ல வேண்டிய ஆட்கள் போய் சொல்லும்போது நிச்சயமாக மாற்றங்கள் இருக்கு. இந்த சமூகம் இன்றைக்கு அப்படியான சமூகம் இல்லை. இன்றைக்கு ஒருத்தன் என்ன செய்கிறானோ அவர் சில வேளையில் அறியாமல் செய்து கொண்டு போய் கொண்டிருக்கலாம். அவனுக்கு தெரியாது செய்து செய்து கொண்டு இருக்கிறது பிள்ளையா அது குற்றமா அது தெரியாது. அப்படியான விழுமியங்களை யாரும் கற்றுக் கொடுத்திருக்க மாட்டாங்க, குடும்பத்துல கொடுத்திருக்க மாட்டாங்க. அப்படி விழுமியங்கள் தெரிந்தாக்கள் போய் சொல்லும் போது நிச்சயமாக மாற்றங்கள் இருக்கிறது. அதுக்காக வேண்டி அவனை அவனுடைய பிள்ளைகளை பேப்பரில் எழுதி போட்டு உலகத்திற்கு காட்டி அவனை இன்னும் இன்னும் அவனை மன உளைச்சலுக்குள்ளாக்கி அதன் மூலமாக அவனை தற்கொலை முயற்சிக்கு தூண்டி அவனை இப்படி போடுறதன் மூலமாக அவனை அவனை ஒவ்வொரு இந்த சமூக வலைத்தளங்களிலே போடுறதன் மூலமாக கொலை செய்கிறான். இது ஒரு கொலை. அப்படியான ஆட்களை தான் சட்டத்தின் முன் நிறுத்தவன். ஒருதனுடைய கொலைக்கும் ஒருதனுடைய சாவுக்கும் யாரு உடந்தையா இருக்கிறாங்களோ அவர் நிச்சயமாக தற்கொலை செய்தாலும் அவர் தன்னையே மாய்த்து கொண்டாலும் அந்த கொலைக்கு உடந்தையானவர்கள் நூறு வீதம் அவர்கள் கைது செய்யப்பட வேண்டியவர்கள். சமூக வலைத்தளங்களிலே பிரசுரிப்பவர்களும் சமூக வலைத்தளங்களிலே இப்படியான செயல்பாடுகளை செய்து ஒருதனை தற்கொலை முயற்சிக்கு தூண்டுகிறவர்களும் ஒருதனுடைய வாழ்க்கையை அழிக்கிறவர்களும் கொலைக்கு சமமாக செய்கிறார்கள். அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த, அது சட்டத்தின் முன் நிறுத்தவன். சட்டம் சொல்லுது. அப்படி யாரும் உடந்தையா போறாங்கன்னு சொல்லி சொன்னா அது நிச்சயமாக அவர்களை சட்டத்தின் முன்னிறுத்தி அவர்களுக்கு தகுந்த தண்டனை கொடுக்கணும். இல்லாட்டி அவர்கள் அவர்கள் மூலமாக ஒரு ஆள் மன உளைச்சல் இருந்து கொலை செய்யப்பட்டார், செத்தார் என்று சொல்லி சொன்னா அந்த உடந்தையா இருந்தவருக்கு மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும். அதான் சட்டம். அதான் சட்டத்தின் சட்டம் இருக்கிறது. சட்டத்தின்படி அப்படித்தான் நடக்கும். இதை பார்க்க போனா வேறு விதமான செயல்பாடுகள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இயேசு இயேசுனுடைய அந்த காலத்தில் எப்படி அந்த விபச்சாரம் பண்ண மன்னித்தார், இரக்கம் காட்டினார். இதை பார்க்க போனால் கல்லுக்கு கல், கண் கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்ன மாதிரி போய்கொண்டிருக்கு. ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்திலே சமூகம் இன்றைக்கு போய்கொண்டிருக்கின்றது. தாங்கள் தான் சுத்தவாளிகள், மற்றவர்கள் எல்லாரும் குற்றம் செய்தவர்கள். வடிவா யோசித்து பாருங்க. எல்லாரும் ஒரு விதத்துல குற்றவாளிகள். நாங்கள் குற்றம் செய்திருக்கிறோம். குற்றம் யாரும் சுற்றவாளிகள் என்று இன்றைக்கும் நெஞ்சிலே கையை வச்சு சொல்ல முடியாது. யாரும் சொல்ல முடியாது. யாரும் சொல்ல முடியாது. யாருமே சொல்ல முடியாத குற்றவாளி. ஏதோ விதத்துல நீங்க குற்றம் செய்திருக்கீங்க. உங்களுடைய மனத்தால குற்றம் செய்திருக்கிறீங்க, உங்களுடைய வார்த்தையால குற்றம் செய்திருக்கிறீங்க, உங்களுடைய செயல்பாட்டால குற்றம் செய்திருக்கீங்க. பல்வேறு வித பல்வேறுபட்ட பல்வேறு விதமாக நீங்க குற்றங்களை செய்திருக்கிறீர்கள். குற்றம் சுற்றவாளிகள் என்று சொல்ல முடியாது. யாருமே சுத்தவாளிகள் அல்ல, யாருமே கடவுள்கள் அல்ல, யாருமே வானத்திலிருந்து விழுந்தவர்கள் அல்ல. எல்லாரும் குற்றவாளிகள் தான். உதவி ஏதோ விதத்துல குற்றவாளிகள்.
தீர்ப்புறத்திற்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை. சட்டம் சட்டம் இருக்குது, ஒரு நாட்டுக்குன்னு ஒரு சட்டம் இருக்கிறது. அந்த சட்டம் தன் கடமையை செய்யும். சட்டத்துக்கு மீறி நடப்பவர்கள், அது சட்டம் சட்டத்துக்கு மீறி நடப்பவர்களை சட்டம் கவனிக்க வேணும். இது என்னுடைய என்னுடைய ஆதங்கம் இதுதான். இப்படியான செயற்பாடுகளால் சில பேர் சில பேருக்கு சில பேருடைய கொலைக்கு இப்படியானவர்கள் உடந்தையாக இருக்கிறார்கள். அப்படி உடந்தையாக இருக்கிறவர்களையும் கொலை செய்ய சட்ட நடவடிக்கை எடுக்க வேணும். அவர்களையும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அவர்களுக்கு மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும்.